சிக்கிய திமுக மூத்த நிர்வாகி சிக்கலில் சினிமா பிரபலங்கள் கிறுகிறுக்க வைக்கும் போதை கடத்தல் நெட்வொர்க். சர்வதேச அளவில் ரூபாய் இரண்டாயிரம் கோடி போதைப் பொருட்கள் கடத்தல் நெட்வொர்க்கில் திமுகவின் முன்னாள் நிர்வாகி ஜாஃபர் சாதிக்கிற்கு தொடர்பு இருப்பது தமிழகத்தையே அதிர வைத்துள்ளது. சினிமா தயாரிப்பாளரான அவருக்கு பின்னால் தமிழ் திரையுலகத்தைச் சேர்ந்த சிலரும் இருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுகிறது. மெத்தம்பெட்டமைன் என்ற போதைப் பொருளுக்குத்தான் சர்வதேச அளவில் அதிக தேவை இருப்பதாக கூறப்படுகிறது. அதிக மதிப்புள்ள இந்த போதைப்பொருள் தயாரிப்பிற்கு சூடோபெட்ரின் என்ற ரசாயனம் தேவைப்படுகிறது. நியூசிலாந்தில் ஒரு கிலோ சூடோபெட்ரின் ரூபாய் ஒன்று புள்ளி ஐம்பது கோடிக்கு விற்கப்படுவதாக சொல்கிறார்கள். ரகசிய தகவலும் டெல்லி சோதனையும். இவ்வளவு தேவையுள்ள போதைப்பொருள் தயாரிக்க பயன்படுத்தப்படும் இந்த முக்கிய வேதிப்பொருட்கள் தேங்காய் பவுடர் மற்றும் ஹெல்த் மிக்ஸ் பாக்கெட்டுகளில் மறைத்து வைத்து நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா உள்ளிட்ட நாடுகளுக்கு கடத்தப்படுவதாக அந்த நாடுகளைச் சேர்ந்த சுங்கத்துறை அதிகாரிகள் மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவு போலீசாருக்கு ரகசிய தகவல் கொடுத்தனர். நான்கு மாதங்களுக்கு முன்பு கிடைத்த ரகசிய தகவலை அடுத்து என் சி பி எனப்படும் தேசிய போதைப்பொருள் தடுப்பு பிரிவினர் சூடோபெட்ரின் கடத்தல் குறித்து விரிவாகவும் ரகசியமாகவும் விசாரிக்க தொடங்கினர். டெல்லி போலீஸ் சிறப்பு பிரிவு மற்றும் போதைப்பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் அடங்கிய தனிப்படை போலீசார் மேற்கு டெல்லி உள்ள கைலாஸ் பார்க் பகுதியில் உள்ள கொடவுன் ஒன்றில் இருந்த கடத்தல் கும்பலை கடந்த பதினைந்தாம் தேதி சுற்றி வளைத்தனர். சுற்றி வளைத்த போலீஸ் சிக்கிய மூன்று பேர். அதிரடியாக அங்கு நுழைந்த போலீசார் அங்கிருந்த மூன்று பேரை கைது செய்தனர். விசாரணையில் அவர்கள் மூவரும் தமிழர்கள் என்ற அதிர்ச்சி தகவல் கிடைத்தது. அவர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் கடந்த மூன்று ஆண்டுகளில் மூவாயிரத்து ஐநூறு கிலோ போதைப் பொருட்கள் கடத்தப்பட்டுள்ளதாகவும் இதன் மொத்த மதிப்பு ரூபாய் இரண்டாயிரம் கோடி ஆகும் எனவும் தெரிய வந்தது. தொடர்ந்து அவர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் இந்த போதைப்பொருள் கடத்தலில் ஆளும் கட்சி நிர்வாகியும் தமிழ் திரைப்பட தயாரிப்பாளரான ஒருவருக்கும் தொடர்பு உள்ளதாகவும் அவர் போதைப்பொருள் கடத்தல் சம்பவத்திற்கு மூளையாக செயல்பட்டதும் தெரிய வந்துள்ளது. பின்னணியில் மூளையாக செயல்பட்ட திமுக நிர்வாகி. போலீசார் துருவி துருவி விசாரித்ததில் தமிழகத்தைச் சேர்ந்த சினிமா தயாரிப்பாளரும் திமுக சென்னை மேற்கு மாவட்ட அயலக அணி துணை அமைப்பாளருமாக இருந்த ஜாஃபர் சாதிக், நடிகர் மைதீன், அரசியல் பிரமுகர் சலீம் ஆகியோர்கள்தான் அவர்கள் என்பது தெரிய வந்தது. ஜாஃபர் சாதிக்கின் சகோதரர் தான் முகமது சலீம். இவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட அளவிலான நிர்வாகியாக இருக்கிறார். இந்த விவகாரம் அரசியல் அரங்கில் அதிர்வலைகளை ஏற்படுத்தின. குறிப்பாக ஆளும் திமுகவிற்கு பெரும் சங்கடத்தை ஏற்படுத்தியது. உடனடியாக திமுகவிலிருந்து ஜாஃபர் சாதிக் நிரந்தரமாக நீக்கப்பட்டதாக திமுக தலைமை அறிவித்தது. சினிமா புள்ளிகள் மீது சந்தேக பார்வை. இதனிடையே தன்னை பற்றிய குட்டு வெளிப்படவே சினிமா தயாரிப்பாளர் ஜாஃபர் சாதிக் தலைமறைவானார்.
மறுபுறம் ஜாஃபர் சாதிக்குடன் நெருக்கமாக பழகிய திமுக மற்றும் தமிழ் திரையுலகை சார்ந்தவர்கள் யார் என்பதை அதிகாரிகள் விசாரிக்க தொடங்கியுள்ளனர். ஜாஃபர் சாதிக்கிற்கு நெருக்கமான சிலரின் மீது விசாரணை அதிகாரிகளின் பார்வை திரும்பியுள்ளது. இதனால் அவருக்கு நெருக்கமான ஒரு சிலர் கடும் அதிர்ச்சியில் இருப்பதாக கூறப்படுகிறது. பொதுவாக ஹிந்தி திரையுலகில் பலருக்கு போதைப்பொருள் கடத்தல் கும்பல் நெட்வொர்க்குடன் தொடர்பு இருப்பதாக அவ்வப்போது செய்திகள் வருவதுண்டு. அதேபோல் தமிழ் திரையுலகினர் சிலருக்கும் போதைப் பொருட்கள் கடத்தல் கும்பலுடன் தொடர்பு இருக்குமா என்ற கோணத்தில் விசாரிப்பதாக கூறப்படுகிறது. தேர்தல் நேரத்தில் திமுகவிற்கு சங்கடம். உலக அளவிலான போதைப்பொருள் கடத்தல் நெட்வொர்க்கில் தமிழக புள்ளிகளுக்கு தொடர்பு இருப்பது பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது. தமிழகத்தில் போதை கலாச்சாரம் பல மடங்கு பெருகிவிட்டது. பள்ளிக்கூடம் அருகே சர்வ சாதாரணமாக போதைப் பொருட்கள் கிடைப்பதாக கூறப்படும் நிலையில் போதைப் பொருட்கள் வழக்கில் திமுக முன்னாள் நிர்வாகி சிக்கியுள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்த விவகாரத்தில் தொடர்புடைய அனைவரையும் அரசு உடனே கண்டறிந்து கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் பழனிசாமி, தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை உட்பட பல்வேறு அரசியல் கட்சியினர் வலியுறுத்தியுள்ளனர். எது எப்படியானாலும் தேர்தல் நெருங்கி வரும் நேரத்தில் போதைப்பொருள் கடத்தல் வழக்கில் முன்னாள் திமுக விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகிகள் சிக்கியிருப்பது அந்த கூட்டணி சற்று பின்னடைவை தரும் என்பதில் சந்தேகமில்லை. எனினும் இதில் அரசியலுக்கு அப்பாற்பட்டு எதிர்கால தலைமுறையினரின் நலன் கருதி அரசு பாரபட்சமின்றி குற்றவாளிகளை கண்டறிந்து சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே அனைவரின் வேண்டுகோளாகும். ஹோட்டல் தொழில் டு கடத்தல் ஜாஃபர் சாதிக்கின் பின்னணி. போதைப்பொருள் கடத்தலில் தேடப்பட்டு வரும் ஜாஃபர் சாதிக்கின் சொந்த ஊர் ராமநாதபுரம் மாவட்டம் கமுதியாகும். முப்பத்தி ஆறு வயதான சாதிக் சென்னை புரசைவாக்கத்தில் விடுதி நடத்தி வந்துள்ளார். அசைவ ஹோட்டலின் புரசைவாக்கம் கிளையையும் நடத்தி வந்த ஜாஃபர் சாதிக்கிற்கு திமுக முக்கிய புள்ளிகளின் நட்பு கிடைத்தது. இதை தனக்கு சாதகமாக்கிக் கொண்டு கட்சிக்கு நிதி வழங்குதல் உள்ளிட்ட பணிகளை செய்து தலைமை வரை நெருக்கத்தை ஏற்படுத்திக் கொண்டார். இதன் பலனாக சென்னை மேற்கு மாவட்ட திமுக அயலக அணியின் துணை அமைப்பாளர் பதவி கிடைத்தது. ஹோட்டல் அரசியல் மட்டும் போதாது என்று நினைத்த ஜாஃபர் சாதிக் சினிமா துறையிலும் காலடி எடுத்து வைத்தார். மங்கை என்ற படத்தை தயாரித்து வரும் அவர் இதன் இசை வெளியீட்டு விழாவிற்கு அமைச்சர் உதயநிதியின் மனைவி கிருத்திகாவை அழைத்து வந்தார். இயக்குனர் அமீரின் இறைவன் மிக பெரியவன் என்ற திரைப்படத்தையும் ஜாஃபர் சாதிக் தயாரித்து வந்துள்ள நிலையில் தற்போது போதைப்பொருள் கடத்தல் வழக்கில் மூளையாக செயல்பட்டது வெளிச்சத்திற்கு வந்துள்ளது.